அனைவருக்கும் வணக்கம். நம்ம இது மாதிரி வீடியோக்கள் போட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போல்லாம் வந்து பேசி தான் வீடியோ போடுறோம். அதையும் கொஞ்சம் பாருங்கள். சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குறீங்களேன்னு மறுபடி இந்த சேத்தியாத்தோப்பு பைபாஸ் எண்டுலேருந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் நமக்கு தேவையான பொருள் இதெல்லாம் எடுத்துக்குவோம். ஏன்னா வாட்டர் பாட்டிலாம் வெளில வாங்கினா கட்டுப்படி ஆகாது. அதான் இந்த சேத்தியாத்தோப்பு எண்டுலேருந்து வடலூர் ரோடு வரைக்கும் இந்த 15 கிலோமீட்ரு எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு எரிச்சல் ஊட்டுற ரோடு இதாங்க. என்ன ஆயிருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த ஜேசிபி ஓட்டுற பையன் பேர் வந்து மோட்டு பயம், மோட்டு பட்டில் இருக்குல்ல, மோட்டு பாய். அந்த பையனே சின்ன பையனாக இருக்காப்புல. அந்த ஹிந்திக்காரவங்க நார்த் இண்டியன் பாய்ஸு மோட்டு பாய் அப்படின்னு கூப்பிட்றாங்க. சரி, நம்மளை தான் கிண்டல் பண்ணுறாங்களோ அப்படின்னு நினச்சோம். இந்த பாருங்கள், இந்த இடத்துலேருந்து தான் ஆரம்பிக்கிது. இது வரைக்கும் இந்த ரோடு யார் போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கம்பெனியை பற்றி நம்ம அதிகமாக பேசியிருக்கோம். ஆமாம், பட்டேல் நிறுவனம் தான் போடுது. தஞ்சாவூர்லேருந்து இந்த இடம் வரைக்கும் அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். செய்தித்தாள்களில் டெண்டர் மாதிரி இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து போட்டிங்க, இந்த கம்பெனி எடுத்திருக்கு, அந்த கம்பெனி எடுத்திருக்குன்னு. சரி, அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு 6 மாதம் ஆகுதுங்க இந்த பக்கம் வந்து. சரி, ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா பார்ப்போன்னு வந்திருக்கோம். பாருங்கள், அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாடுகள்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதான் டிவைடர். அங்கே வந்து என்ன அழகு செடிகள் அதெல்லாம் வச்சு இருக்கும். இப்போ என்னென்னா புதர் மண்டி இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துருக்கு. அப்போவே என்ன தெரியுது, இங்கே யாரும் எந்த டெண்டரும் விடலை, இல்லை அப்படி விட்ட ஆளுங்க இன்னும் வேலையை ஆரம்பிக்கலை அப்படின்னு இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, இந்தியா ஃபுல்லாக எவ்வளவோ சாலைகள் இருக்குது. ஆனால் நமக்கு வர வேண்டிய சாலைகளுக்கு வந்து இப்படி டெண்டரு, கோளாறான டெண்டரு கம்பெனிலாம் வந்து இது மாதிரி பண்ணுறாங்க. 5 வருஷம் ஆகுது. இந்த செடியெலாம் வளர்ந்துருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் எத்தனை வருஷம் அப்படியே போட்டு வச்சுருக்காங்கங்கிறது. என்ன பண்ணுறது பார்த்தீங்களா, அந்த சாலை எப்படி இருக்குது பார்த்தீங்களா.
அதாங்க இது ரொம்ப முக்கியமான சாலை. வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கும். எங்கெங்கேருந்தோ நம்ம சீக்கிரமாக வந்துடலாம். ஆனால் இந்த இடத்துல வந்த பிறகு தான் கொஞ்சம் வந்து எல்லாருமே வேகத்தை குறைச்சி தான் போயாகணும். இங்கெல்லாம் வந்து இங்கே பார்த்தீங்களா வாய்க்கால், வாய்க்கால் கிடையாது, ரோடு தான் அகலப்படுத்துறதுக்காண்டி முதல்ல வந்து நோண்டுவாங்க. நோண்டிட்டு அதுக்கு மேலே வந்து மண், நிலக்கரி சாம்பல் எல்லாம் போட்டு ரோடை வந்து உயர்த்துவாங்க. அதுக்கான பணியை செஞ்சு அப்படியே பாதியில் விட்டு போயிட்டாங்க. ஆனால் நமக்கு என்ன தெரியுது, சரி ஏதோ வாய்க்கால் போல் இருக்குது அப்படின்னு தோணுது. இது மாதிரிலாம் முன்னாடிலாம் இருந்துச்சுன்னா நாற்று நடும் போராட்டம் பண்ணிடுவாங்க. அதாவது அந்த நெல் இருக்குங்கள, விளையிற நெல் இருக்குங்கள, அதை வந்து இது மாதிரி தேங்கி இருக்க தண்ணியில் வச்சு ஃபோட்டோ போட்டு செய்தித்தாளில் போட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்தாச்சு. ரெண்டு பக்கமே வேலை எல்லாம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரிலங்க. ரொம்ப கஷ்டமானதுன்னு சொல்ல முடியாது. ஒன்றும் பெரிய ஆறுகளோ வாய்க்காலோ இடையில ஊருக்கு பாலமோ எதுவுமே இல்லை, எந்த சேலஞ்சுமே இல்லை. அதனால தான் அப்படியே விட்டு வச்சுருக்காங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டு வருது. ஏன்னா இதை கடைசியாக சின்ராசை கடைசியாக பார்த்துக்குவோம் அப்படின்னு இருக்காங்களா? ஒரு மாதம், ஒரு ரொம்ப பெரிய கம்பெனின்னா ஒரு மாதம், சுமாராக ஒரு எம்என்சின்னா ஒரு 3 மாதம் இந்த ரோடெல்லாம் இந்த 15 கிலோமீட்டர்லாம் அப்படியே தட்டி விட்டு போயிடுவாங்க. அந்த நினப்பில் இருக்காங்களா? இல்லை நமக்கு ஏற்படுற சந்தேகம் மாதிரி 2028 மகாமகத்துக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களா? எப்போயாவது ஓப்பன் பண்ணட்டும் அப்படின்னு மக்களும் இப்போ மனநிலை மாறிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பெட்ரோல் பங்க் ஹெச்பி போடுங்கப்பா, போட்டு எப்போயாவது முடிங்க அப்படிங்கிற மாதிரி மாறிட்டாங்க. ஏன்னா போராட்டம்லாம் நடத்தி பார்த்தாங்க, ஒன்றும் யாரும் ஒன்றும் ஸ்டெப் எடுக்கிற மாதிரி தெரியல. அதனால் தொல்லை இல்லாமல் இருந்தால் போதும்னு முடிவு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் இப்போதைக்கு போகிறது கொஞ்சம் தற்காலிகமாக நல்லா இது மாதிரியாவது ஒரு ரோடை மட்டும் ஒரு ரோடாக போட்டு வைங்க, மீதி வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறது அப்படியே பண்ணுங்க. இங்கே பாருங்க, மறுபடியும் அந்த வாய்க்கால் மாதிரி குளம் மாதிரி தண்ணி தேங்கி இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து எப்போயோ முடிய வேண்டிய ப்ராஜெக்ட்டு இன்னும் போய்கிட்டு இருக்கு. சரி, பரபரப்பாக இருந்துச்சு. டெண்டர்லாம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து புது டெண்டர்லாம் விட்ருக்காங்க அப்படி இப்படின்னோன்னே சரி பயங்கரமாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, அப்படியே தான் இருக்குது.
இதுதாங்க ஒரு டீ கடை, இந்த ஹைவே டீ கடை. நம்மளாம் மாதிரி ஆரம்பிக்கணும்னு நினைப்போம்ல, அதுதான். ஆரம்பித்து பார்த்தா தான் தெரியும். எல்லாம் குடிக்கிற தண்ணி கொண்டு வரதே அவ்வளோ கஷ்டம். அப்புறம் வந்து நீங்கள் இந்த வழியில் போகிறீங்கன்னா இந்த இடத்துல வந்து டீ சாப்பிட்ணுன்னா சாப்பிடுங்க, வேறு இடமே கிடையாது. இந்த 15 கிலோமீட்டரில் இங்கே தான் வண்டி, காரு, பஸ்ஸு எல்லாத்தையும் பார்க் பண்ணலாம். அதாவது இந்த பாலம் பணி நடக்கிறதுனால வந்து வசதியாக போச்சு அந்த கடைக்காரங்களுக்கு. எல்லா வண்டியும் இங்கே தான் நிற்கிது. கவர்மெண்ட் பஸ் முதற்கொண்டு இங்கே தாங்க நிற்கிது. அப்படியே தான் இருக்குது. நான் கூட நினச்சேன் ரோடு போட்டிருந்தா அந்த கடை கிட்ட வந்திருக்குமோ அப்படின்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. இங்கே பாருங்க, விரால் மீன், மீன் வேணுமான்னு கேட்குறாப்புல. குழம்பு வச்சு அப்படியே வறுத்து கொடுத்தீங்கன்னா அங்கே நின்று சாப்பிடுவேன். ஆனால் வந்து இந்த பக்கத்தில் இருக்க பாருங்க, வாய்க்காலா ஆறோ, அதில் தான் பிடிக்கிறாங்க போல இருக்குது ஆற்று மீன். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இந்த இடத்துலலாம் கொஞ்சம் அகலமாக இருக்குது. வாகன ஓட்டிகள் வந்து ரோடு போடுறோம், ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும், இது வேலை நடந்த மாதிரியும் இருக்குது, நடக்காத மாதிரியும் இருக்குது. மறந்துடுச்சுங்க ரொம்ப நாள் ஆனதுனால. ஆனால் ரோடு வேலை நடக்குதுன்னா ஒன்றே ஒன்று தெரியும், வாகனங்கள்னு இருக்கணும்ல. ஜேசிபி நிற்கும், பேசிக்காக என்னென்ன வண்டி, ஒரு ஜேசிபி நிற்கும், ஒரு டிப்பர் லாரி இருக்கும், ஒரு 10 நார்த் இந்தியன் பாய்ஸ் இங்கே அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி எந்த அறிகுறியுமே இல்லைங்களே. இந்த ஒரு பாலம் முடிச்சிருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப முன்னாடியே முடிச்சிட்டாங்க. பக்கத்தில் அந்த பக்கம் போகிறதுக்கு ஒரு பாலம் கட்டணும், அது எப்போ கட்ட போகிறாங்கன்னு தெரில. இந்த வடலூரில் தைப்பூச இது நடக்கும்போது இந்த இடத்துல தான் மாட்டிக்கும். அதனால தான் வேக வேகமாக இந்த அடுத்த தைப்பூசம் வரத்துக்குள்ளே போட்டிருக்காங்க. தைப்பூசம் வந்துடும், வரும், ஜனவரி மாதம் தான் வரும். ஏன்னா இங்கே வந்து பஸ்ஸு மாட்டுச்சுன்னு வச்சுங்க, இங்கே வந்து ஒரு 2 மணிக்கு மதிய நேரத்தில் பார்த்துருப்போம் பஸ்ஸு நிற்கிது. இது வந்து ஒரு 4-5 மணிக்கெல்லாம் இதுக்கு வந்துடணும் கும்பகோணம் பக்கம். ஆனால் நைட்டு ஒரு 11-12 மணிக்கு தான் நம்ம பார்ப்போம். அது மாதிரி பயங்கரமான டிராஃபிக்கான ஏரியா. அதை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி என்னென்ன தேவையோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பண்ணிக்கிறாங்க. என்ஹெச்ஏ தான் பண்ணுதா, டெண்டர் விட்டவங்களே பண்ணுறாங்களா, இல்லை மக்களுக்காக தற்காலிகமாக இப்படிலாம் ஒன்று ஒன்றா பண்ணி விட்றாங்க போல இருக்குது. இல்லைன்னா மக்கள் ரொம்ப வெக்ஸ் ஆகிடுவாங்க. என்னப்பா எவ்வளோ நாளாக புரியும் இந்த தூசிலே எப்படி தான்ப்பா வண்டி ஓட்டுறது, போகிறது வர்றதுன்னு. என்ன பண்ணுறது? இந்த ரிலையன்ஸுக்கு போய் இதை கொடுத்து பாதியிலேயே ஸ்டார்டிங் நல்லா இருந்துச்சு, நல்லா வேக வேகமாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்துக்கு என்ன நினச்சோ அதோடு போயிட்டாங்க. இப்போ புது ஆள் யாரும் வந்த மாதிரி தெரியல. டெண்டர் விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. வெப்சைட்லலாம் போய் பார்க்கணும். வெப்சைட்டில் பார்த்தாலும் நம்ம தான் நேராகவே பார்க்குறோமே, நேராகவே ஒன்றும் நடக்கலை. இந்த 15 கிலோமீட்ரு சாதாரண விஷயம். இந்த ரோடு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அந்த இதை இந்த இடம் வர்றதுக்குன்னா 5 நிமிஷம் ஆகுமா? இப்போ நம்மளே வந்து குறைந்த ஸ்பீடில் தான் வரும். ஒரு 30லேருந்து 40க்குள்ளே தான் நான் எப்பயுமே போவேன். அதே வந்து ஒரு 20 நிமிஷத்தில் வரும். அப்போ அந்த கார்லாம் அந்த ரோடுலாம் முடிஞ்சிருச்சுன்னா எவ்வளோ ஸ்பீடில் போவாங்கன்னு நீங்களே பார்த்துங்க. 5 நிமிஷத்தில் கடக்க வேண்டிய இந்த பாதையை இவ்வளோ நாளாக போட்டுக்கிட்டு மக்களுக்கு வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடம்லாம் நல்லா தாங்க இருக்குது. அப்பப்போ முகத்தை பார்த்துக்கிறது, அர்ஜுனர் வில்லு அது மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குது. நல்லா இருக்குது. ரோடு வந்து ஒன்றும் குண்டும் குழியுமா இல்லை, அது வரைக்கும் ஓகே. இருந்தாலும் செய்ய வந்த வேலையை மறந்துட்டாங்கல்ல. உங்களை என்ன செய்ய சொன்னாங்க? ஹைவேல போட சொன்னாங்க, NH45Cயில் போட சொன்னது. ஆனால் என்ன நடந்திருக்கு? ஒன்றுமே நடக்கலை. இதில் வேறு கன்ஃபியூஸ் இருக்குங்க உங்களுக்கு, NH45Cயா 36ன்னு. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. வச்சது எல்லாமே நான் பார்த்தேன். அதெல்லாம் காங்கிரீட் போர்டு நிப்பாட்டிட்டு இருந்தாங்க. அதில் NH45Cன்னு போட்டிருக்கு. அதாவது NH45Cனா என்னென்னா விக்கிரவாண்டி தஞ்சாவூர் வரைக்கும் தான் NH45C. NH36னா மானாமதுரை வரைக்கும் இழுப்பாங்க. அதுதான் NH36. பேராப்போ முக்கியம், ஏதோ ஒன்று. சீக்கிரமாக ரோடு வந்தால் பரவாயில்ல. நமக்கே வந்து இந்த அப்டேட்லாம் போடுறதுக்கே நமக்கே பிடிக்கல, எவ்வளோ நாள் தான் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் சப்ஸ்கிரைபர் கேட்குறீங்கிறதுக்காக தான் இப்போல்லாம் வந்து இங்கெல்லாம் எடுக்கிறது. அதாவதுங்க துபாயில் சைனீஸு அது மாதிரி இரண்டாம் கட்ட நாடுகள், அமெரிக்கா அப்படியெல்லாம் நான் சொல்லலை, அங்கெல்லாம் வந்து அவங்க பண்ணுற கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்க்கும்போது வேறு லெவலாக இருக்குங்க. அதுவும் சைனீஸு ஸ்பீடு. நம்ம நாட்டில் வந்து இப்படி நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த இன்டர்நெட்லாம் ஏன் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது, ஆதங்கமாக இருக்குது. ஏன்னா எதையுமே வந்து ஒரு கரெக்டான டெண்டரு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இப்படி தவறான ஆட்கள்கிட்ட கொடுக்குறாங்கன்னு தெரியல.
ஈஸியாக முடிக்க வேண்டிய வேலையை வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டா போடுறது. இதே நாங்கள்லாம் இந்த பகுதி மக்கள், இந்த 5 மாவட்ட மக்கள் எவ்வளோ நாள் கனவு, எவ்வளோ வருட கனவு, ஒரு நல்ல ரோட்டில் வாகனத்தில் போகணும் வரணும்னு. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் வீடியோ போடுறது இல்லைங்க. இந்த ரோடு வீடியோவை நேராக போய் எடுக்கணும். இன்னொன்று கஷ்டமும் வேறு, பெட்ரோல் போடணும், சாப்பிட்ணும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கு தானே வச்சுங்க. அதனால தான் வீட்டிலே நின்று பேசி போடுறது. ஏன்னா இந்த அளவுக்கு இப்போ வியூஸ் போகாது, இருந்தாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் செல்ஃப் எடுக்குது, பார்ப்போம். இது நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஏதாவது ரொம்ப முக்கியமாக கேட்டிங்கன்னா மட்டும் அப்படியே வந்து போடுவோம். இதையும் விட்டுறக்கூடாது, இதில் தான் ஆரம்பித்தோம், அதனால் இதையும் போடுவோம். இன்னொன்று வந்து இந்த வண்டியில் அப்படியே போயிட்டு வர்றது தான் எனக்கும் பிடிக்கும். அதனால் அப்படியே பார்ப்போம். வடலூர்கிட்ட நெருங்கிட்டோங்க. வடலூர் வரப்போகுது 15 கிலோமீட்ரு. அதான் சேத்தியாத்தோப்பு பைபாஸ்லாம் 15 கூட இருக்குது, அதுலேயும் ஒரு 3 குறைச்சிங்க. 12 கிலோமீட்டருக்கு எவ்வளோ நேரம் பார்த்தீங்களா? நம்ம பொறுமையாக வரோம், இருந்தாலும் ரொம்ப தூரம் தான் அது. பாருங்க, ப்ரைவேட் பஸ்லாம் போகுது பாருங்க. ரோடு போட்டால் எப்படி போவாங்க, இப்போ எப்படி போகிறாங்க பார்த்தீங்களா? ஒன்றுமே தெரியாத மாதிரி போகிறாங்க பாருங்கள். 40ல் போகிறானுங்க. ஏதோ ரோடு முடிஞ்சு ஆக்சிலேட்டரில் ஏறி நிற்பாப்புல. ப்ரைவேட் பஸ்ஸெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். ரோடு போட்டாலும் போடலனாலும் அவங்கவுங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியோட வாகனங்களை இயக்கணும். யாராக இருந்தாலும் சரி, 2 wheeler, 4 wheeler, 6 wheeler, container lorry, யாராக இருந்தாலும் ஓட்டும் போது டிரைவர் ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்போடு ஓட்டணும். அதான் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து இங்கே பாருங்க, இதில் என்ன வடலூர் பைபாஸ் ஆரம்பிக்குது. இந்த பைபாஸோட நிலமை என்னங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். இது வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.